Travis Head இந்த பெயரை கேட்டாலே இன்றைய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இதய துடிப்பு ஏறும். சர்வதேச கிரிக்கெட்டில் காலடி எடுத்து வைத்த சில ஆண்டுகளில் ஆஸ்திரேலியாவின் மூன்று விதமான கிரிக்கெட்டிலும் சூப்பர் ஹீரோவாக உருவெடுத்துள்ளார். திரைப்படங்களில் வரும் சூப்பர் ஹீரோ நெருக்கடியான சூழலிலும் பயமின்றி வெற்றி பெற போராடுவது போல் ஆஸ்திரேலிய அணிக்காக ஒரு உலக நாயகனாக விளங்குகிறார். பெயரில் ஹெட் இருப்பதாலோ என்னவோ இவருடைய ஆட்டத்துக்கு எதிரணி ரசிகர்கள் கூட தலைவணங்குகிறார்கள். அதுவும் இந்தியா என்றால் அவருக்கு அவ்வளவு இஷ்டம். எப்படி வடிவேலு காமெடியில் என்கிட்ட சரசம் பண்ணுவதற்கே அப்பா அம்மா உன்னை பெற்று இருக்கிறாங்களா வசனம் போல் இந்தியாவுக்கு எப்போதும் சிம்ம சொப்பனமாக இருப்பார். இவர் களத்தில் நிற்கும் வரை எதிரணிக்கு வெற்றி உறுதி கிடையாது. இப்படி உடல் முழுவதும் கிரிக்கெட் வெறி இவருக்கு எப்படி வந்தது தெரியுமா? தனது தந்தைக்கு செய்து கொடுத்த சத்தியத்தால் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அடிலைடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு டிராவிஸ் ஹெட் பிறந்தார். இவருடைய அப்பா சைமன் ஹெட் ஒரு உள்ளூர் கிரிக்கெட் வீரர். அம்மா ஆன் ஹெட் ஒரு செவிலியர். வீட்டில் பணம் பற்றாக்குறை. ஆனால் கிரிக்கெட் மட்டும்தான் டிராவிஸ் ஹெட்டுக்கு உலகம். இரவு நேரத்தில் அப்பா வீட்டுக்கு வந்ததும் டாடி நாளை நான் சதமடிப்பேன் என்று சத்தியம் செய்வார். அப்பா சிரிப்பார். தன் மகன் ஒரு நாள் ஆஸ்திரேலியா ஜெர்சியை அணிய வேண்டும் என்று அந்த சிரிப்புக்கு பின்னால் ஒரு கனவு இருந்தது. உள்ளூர் கிரிக்கெட்டில் ஹெட் ஆடும் போதே இந்த பையன் ஏதோ சாதிக்கப் போகிறார் என்று எண்ணத்தை ரசிகர்களுக்கு கொடுத்துள்ளார். இப்போது சதமடித்தாலும் அப்போது பலமுறை உள்ளூர் கிரிக்கெட்டில் தொண்ணூறு ரன்களில் ஆட்டமிழந்திருக்கிறார். அதிரடி மட்டும் தெரிந்தவன் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஏற்றவர் இல்லை என்று விமர்சகர்கள் எழுதினார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆஸ்திரேலியா ஏ அணிக்காக இந்தியாவுக்கு வந்தபோது ஹெட் இரண்டு போட்டி கொண்ட டெஸ்டில் மொத்தம் இருநூற்றி ஆறு ரன்கள் அடித்துள்ளார். அப்போதே இந்தியா என்றால் அவருக்கு அவ்வளவு பிரியம் போல. இந்த செயல்பாடு அவருக்கு டெஸ்ட் அணியில் இடம் கிடைக்க உதவியது. இரண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆஸ்திரேலியாவின் டெஸ்ட் அணியில் அறிமுகமாகி முதல் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆனார். நாங்கள் தான் சொன்னோமே டி டுவெண்டி வீரருக்கு எப்படி டெஸ்ட் ஆட தெரியும் என்று கேலி கிண்டல்கள் பறந்தது. ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸிலேயே நூற்றி எழுபத்தி ஐந்து பந்துகளை எதிர்கொண்டு எழுபத்தி இரண்டு ரன்கள் சேர்த்து ஒரு ப்ராப்பர் டெஸ்ட் இன்னிங்ஸின் மூலம் பதிலடி தந்தார். அதே ஆண்டு இந்தியாவுக்கு எதிராக அடிலைட் டெஸ்ட் ஹெட் அறிமுகம். முதல் இன்னிங்ஸில் நூற்றி அறுபத்தி ஏழு பந்துகளில் எழுபத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தார். அப்போது மைதானத்தில் இருந்த தந்தை, என் மகன் வீட்டுத் தோட்டத்தில் அடித்த பந்துகள்லாம் இன்று உலகத்தை அடைந்து விட்டன என்று உணர்ச்சி வசப்பட்டு அழுதார். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டம் கொடுமையாக இருந்தது. பத்து டெஸ்டுகளில் வெறும் பத்தொன்பது சராசரி. ஸ்டீவ் ஸ்மித், லபுஷேன், வார்னர் எல்லோரும் சதங்கள் அடித்துக் கொண்டிருக்க ஹெட் தொடர்ந்து தோல்வியை சந்தித்தார். இவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம் என்று அம்மா கேட்க அப்போது டிராவிஸ் ஒரு வார்த்தை சொன்னார். அம்மா, என் நேரம் வரும், நான் காத்திருப்பேன் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆஷஸ் தொடரின் முதல் டெஸ்ட் ஹெட் மீண்டும் அணிக்கு வந்தார். முதல் இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் அடித்து மிரட்டிய டிராவிஸ் ஹெட் ஆட்டநாயகன் விருதை பெற்றார். அந்த தொடரின் போது கொரோனா தொற்று ஏற்பட்டதால் பாதியில் வெளியேறினார். மீண்டும் கடைசி டெஸ்டுக்கு அணிக்கு வந்த ஹெட் சதமடித்து ஆட்டநாயகன் விருதை மீண்டும் வென்றார்.
இதன் மூலம் ஆஸ்திரேலியா கிரிக்கெட்டிலிருந்து மீண்டும் ஒரு உலக நாயகன் உருவாகிவிட்டார் என்பதை உலகம் ஒப்புக்கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிராவிஸ் ஹெட்டுக்கு திருப்புமுனையாக அமைந்தது. தனி மனிதனாக ஆஸ்திரேலியாவுக்கு இரண்டு பிரிவுகளில் இரண்டு உலக கோப்பையை பெற்று தந்தார். லண்டனில் நடைபெற்ற உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் முதலில் ஆஸ்திரேலியா பேட்டிங் செய்தது. முதல் இன்னிங்ஸில் பெரிய ஸ்கோர் அடித்தால்தான் வெற்றி என்ற நிலை இருந்தபோது அந்த அணி எழுபத்தி ஆறு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்தது. மெயின் தலையே போச்சு, இனி நம்மதான் என்று இந்திய ரசிகர்கள் நினைத்த போது பேட்டிங்கில் ஒரு காட்டு காட்டினார் டிராவிஸ் ஹெட். எப்படி பந்து போட்டாலும் அடிக்கிறார் என்று இந்திய பவுலர்கள் திணறினர். நூற்றி எழுபத்தி நான்கு பந்துகளில் நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் குவிக்க இந்தியாவின் கதை அத்துடன் முடிந்தது. இந்த சோகத்திலிருந்து இந்திய ரசிகர்கள் மீளாமல் தவித்தனர். ஆனால் அடுத்த சில மாதங்களில் இந்திய ரசிகர்களின் கனவில் மீண்டும் பாஸ்கெட் பால் விளையாடினார் டிராவிஸ் ஹெட். உலகக்கோப்பை ஃபைனலில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆஸ்திரேலியா விளையாடிய போது தனி ஆளாக நின்று வெற்றியை தேடி தந்தார். நூற்றி இருபது பந்துகளில் நூற்றி முப்பத்தி ஏழு ரன்கள் அடித்த ஹெட் மைதானத்திலிருந்து ஒரு லட்ச ரசிகர்களை கொல்லாமல் கொன்றார். உலகக்கோப்பை வென்ற பிறகு டிரெஸ்ஸிங் ரூமில் இருந்து அப்பா அம்மாவை இருக்க அணைத்துக் கொண்டு அழுதார். அப்பா சைமன் ஹெட் ஒரு பேட்டியில் சொன்னார், நான் கிரிக்கெட் ஆடிய போது ஒரு சதம் கூட அடித்ததில்லை, ஆனால் என் மகன் உலகக்கோப்பை வென்று கொடுத்திருக்கிறான். எனக்கு இதைவிட பெருமை வேறு எதுவும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆஷஸ் தொடர் முதல் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி நூற்றி முப்பத்தி நான்கு ரன்களில் ஆட்டமிழந்தது. முதல் நாளில் மட்டும் பத்தொன்பது விக்கெட், இரண்டாவது நாளில் பதினோரு விக்கெட் இழந்த மைதானத்தில் இருநூற்றி ஐந்து ரன்கள் என்ற இலக்கை ஆஸ்திரேலியா எட்ட வேண்டும். பந்து பயங்கரமாக பவுன்ஸ் ஆகிறது. அப்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில் டிராவிஸ் ஹெட் ஓப்பனிங் இறங்கினார். நம்மை பினிஷ் செய்யதான் அவர் ஓப்பனிங் இறங்கியிருக்கிறார் என்பதை ஸ்டோக்ஸ் படை உணரவில்லை. ஒரு கட்டத்தில் இனி பேஸ்பால் என்று உங்கள் வாயில் வருமா, எங்க வந்து என்ன பேசுறீங்க என்று சொல்லி பேட்டால் அடித்த ஹெட் அறுபத்தி ஒன்பது பந்துகளில் சதமடிக்க ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமும் அதிர்ந்தது. இந்த இன்னிங்ஸ் குறித்து பாராட்டிய ஸ்டோக்ஸ், ஹெட்டுக்காக நாங்கள் நான்கு பிளான் வைத்திருந்தோம், அது ஒன்று கூட அவரை கட்டுப்படுத்த முடியவில்லை. எக்ஸ்பிரஸ் ரயில் போல் வந்து எங்களை ஊதி தள்ளினார், அவரை தடுக்க முடியவில்லை, எனக்கு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை என்று புலம்பினார். கில்கிறிஸ்ட், ஹைடன் போன்ற பல இடது கை பேட்ஸ்மேன்கள் பல சம்பவக்காரர்களின் வரிசையாக அவர்கள் விட்டு சென்ற பணியை அதே போல் சிறப்பாக செய்து வருகிறார் டிராவிஸ் ஹெட். களத்திற்கு வெளியே குழந்தை போன்ற முகமும் களத்திற்கு உள்ளே ஒரு ரியல் அரக்கன் போலவும் விளங்கும் டிராவிஸ் ஹெட் ஒரு பிக் மேட்ச் பிளேயராகவே இருக்கிறார். தோனியை நாம் தல என்று சொல்லுகிறோம், ஆனால் அதையே பெயராக வைத்துக் கொண்டு ஆஸ்திரேலியாவின் பத்து தல ராவணன் போல் நிற்கிறார் டிராவிஸ் ஹெட்.